அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, போன வீடியோவில் கேள்வி கேட்டிருப்பேன். அதுக்கு போன வீடியோவில் வந்து காட்டன் ஷால் வந்திருக்குன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், லாங் வீடியோ. அதுலேருந்து கரெக்டாக வந்து நான் எத்தனை சால் நறுக்குனா எத்தனை சால் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருந்தேன். அதில் வந்து ஒரு பதினாலு பேர், பதினாலா பதிமூணா பேரில் ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. எல்லாருமே வந்து கரெக்டாக சொல்லியிருந்தீங்க. அவங்க எல்லார் பேரையும் வந்து எழுதி போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதுதான் வந்து இப்போ நம்ம வந்து குலுக்கி பார்த்து குலுக்கிட்டு மூணு பேரை வந்து தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து ப பரிசு கொடுக்க போகிறோம். கிஃப்ட்டு என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன கிஃப்ட்டு. நம்ம சப்ஸ்கிரைபராக இருக்கணும், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட்டு வாட்ஸ்அப்பில் அனுப்பணும். நான் இப்போது குலுக்கி போட்டு மூணு பேரை எடுத்ததுக்கப்புறம் அவங்க பேரை நான் சொன்னதுக்கப்புறம் அவங்க மட்டும் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். எப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட்டு வந்து எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னோடய சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கணும். அந்த ஸ்க்ரீன்ஷாட்டு அதையும் சென்ட் பண்ணிவிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா, உங்கள் அட்ரஸ் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் வந்து என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன கிஃப்ட்டை வந்து உங்களுக்கு அனுப்பிடுவேன். இந்த வீடியோலேயும் சரி, நான் வந்து இதுக்கப்புறம் ஒரு ஒரு மாதம் வரைக்கும் கிஃப்ட்டு கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கேன் நம்ம சப்ஸ்கிரைபருக்கெலாம். இந்த வீடியோலேயும் நான் ஏதாச்சும் ஒரு கேள்வி கேட்பேன். அது அதனால் நம்ம சேனலை புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு எல்லாருக்கும் ஏதாச்சும் சப்ஸ் சர்ப்ரைஸ் கிஃப்ட்டு கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க நம்ம குலுக்கி பார்த்துருவோமா? ரிஃபானா வா. இப்போ வந்து நம்ம ரிஃபானாவை தான் வந்து குலுக்கி போட்டு சீட் எடுக்க சொல்ல போகிறோம். குலுக்கி இப்போ போட்டுருவோமா? நல்லா குலுக்கிப்போம். குலுக்கி போட்டு நம்ம ரிஃபானாவை வந்து சீட்டு எடுக்க சொல்லுவோம். யார் மூணு பேர் வரப்போகிறாங்கன்னு தெரில. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம புது சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க, அவங்க பேர் வந்து பனாசிர் பல்கீஸ்ன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து ரொம்ப என் கூட பிறந்த சிஸ்டர் மாதிரி அப்படி பேசுனாங்க. நீங்கள் சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நான் எங்களோட ஃபுல் சப்போர்ட்டையும் நாங்கள் கொடுப்போம், நீங்கள் நல்லா பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம் இப்படி நிறையா எனக்கு வந்து மனசுக்கு நிம்மதியாக இருக்கிற மாதிரி, எனக்கு எனர்ஜி கொடுக்குற மாதிரி நிறையா பேசுனாங்க. அவங்களுக்கு ரொம்ப ஜஸாக்கல்லா ஹைர். அவங்க பேர் இதில் இருக்குது. அவங்க வந்து இன்றைக்கி ஆர்டரும் கொடுத்துருக்காங்க. அவங்க அவங்களுக்கு தான் இந்த பரிசு உழுவும் அப்படிங்கிற மாதிரி கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க. அவங்களுக்கும் உழுவணும். நம்ம சப்ஸ்கிரைபர் யாருக்கு விழுந்தாலும் எனக்கு சந்தோஷம் தான். எல்லாருக்கும் ரொம்ப ஜஸாக்கல்லா ஹைர். இப்போ குலுக்கி போட்டுருவோமா? இங்கே கிட்ட வா, கிட்ட வா, இங்கே காமி. நல்லா குளிக்கிடுவோம்.
ரிஃபானா எடு காட்டு. ஃபஸ்ட்டு ஒரு சீட் எடுத்திருக்கா ரிஃபானா. நான் உங்கள் முன்னாடியே காமிக்கிறேன். ஃபுல்லாக தெரியுதான்னு பாரு. தலைக்கீழ இருக்கா?
தலைக்கீழ.
ஃபுல்லாக தெரியுதா? கிளியராக இருக்கா?
ம்.
முகமது
நாதிம்.
ஆ, நீ சொல்லாத, நானே சொல்கிறேன்.
முகமது நாதிம்.
முகமது நாதீம் ஃபஸ்ட்டு சீட்டு முகமது நாதீம். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டும் அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டும் எனக்கு அனுப்பி விடுங்க. ஃபஸ்ட்டு முகமது நாதீம். அடுத்த சீட்டு எடு. உங்கள் முன்னாடியே பிரிப்போம். தலைக்கீழ இருக்கா?
இல்லை.
ம்.
ம். முகமது நவாஸ்.
நிவாஸ்.
முகமது நிவாஸ். முகமது நிவாஸ் தெரியுதா கிளியரா?
ம்.
முகமது நிவாஸ். முகமது நிவாஸுங்கிறவங்களுக்கு விழுந்திருக்கு ரெண்டாவது சீட்டு. இப்போ மூணாவதா ரிஃபானாவோட ஃப்ரெண்டை சஹானாவை எடுக்க சொல்லுவோம். சஹானா கிட்டவா? ஆ, சஹானா எடுத்து கொடுத்துருக்கு. சஹானாவோட அதிர்ஷ்டம் யாருக்குன்னு பார்ப்போமா?
சையத் பாத்திமா. சையத் பாத்திமா.
சையத் ஃபாத்திமா. சையத் ஃபாத்திமா. சையத் ஃபாத்திமான்னு வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மூணு பேரை குலுக்கி போட்டு எடுத்தாச்சு. எல்லாருக்கும் ஜஜாக்கல்லா ஹைரு. இந்த மூணு பேரும் வந்து வீடியோவில் வந்து கம கமெண்ட் பண்ணதுக்கு ஜஜாக்கல்லா ஹைரு. அப்புறம் வாட்ஸ்அப்பில் வந்து எனக்கு கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள். இதே மாதிரி இப்போ இந்த வீடியோவில் கூட நான் வந்து கேள்வி கேட்பேன், அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணால் அடுத்த வீடியோவில் மறுபடியும் சீட்டு குலுக்கி போட்டு கரெக்டாக சொல்கிறவங்களுக்கு மறுபடியும் சீட்டு குலுக்கி போட்டு கிஃப்ட் இருக்குது. ஓகேவா? சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுவோம் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த சால் வந்து வந்திருக்கு. எஸ்டி கொரியராக இருந்தால் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு வந்துடும். இது வந்து எம்எஸ்எஸ் டிரான்ஸ்போர்ட்டுங்கிறதுனால கொஞ்சம் லேட்டாக வருது. Okay friends, tata bye.